அன்பு யோகியே, இனிய அருளாசிர். ஆம், ஞானம் என்பது ஓர் இடமல்ல, வெட்ட வெளிதான். வெட்ட வெளி மெய் பொருளை வெட்ட வெளி மெய் பொருளை மெய்யென்று நம்பாமல், வெட்ட வெளி மெய் பொருளை மெய்யென்று நம்பாமல் நட்டகல்லை தெய்வம் என்று நம்பி கெட்டேனே, நம்பி கெட்டேனே, மனம் வெம்பி விட்டேனே, நம்பி கெட்டேனே, மனம் வெம்பி விட்டேனே, மாயா பிரபஞ்சமதில் மயங்கி விட்டேனே, மயங்கி விட்டேனே, என்னை மறந்து விட்டேனே, மயங்கி விட்டேனே, என்னை மறந்து விட்டேனே, மாயா பிரபஞ்சமதில் மயங்கி விட்டேனே. எவ்வளவு அழகான வார்த்தைகளை நம் குருநாதர் கொடுத்திருக்கிறார், பார்த்தீர்களா? ஆம், அந்த வெற்றிடத்தில் நீ அந்த வெற்றிடத்தை காண். அது வெட்ட வெளியாய் மலர்ந்து எங்கும் நிறைந்த பரிபூர்ணமாய் வெளிப்பட அதில் நீ மட்டுமே சாஸ்வதமாய் இருப்பதை காண்பதற்குத்தானே இந்த யோகமும் ஞானமும். முழுமையாய் அவற்றில் நிறைந்து விடு. எனது அன்பு நிறைய அருளாசீர். நன்றி செய்க. நலமே.